பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
எங்க கயலு தோட்டத்துல ஆளையே காணோமே. அவங்க அத்தை காய்கறிகளை பறிக்க போயிருக்கிறதா சொன்னாங்களே.
தோட்டத்துல அங்க நிக்கிறது யாரு? பார்க்க மருதாணி போலல இருக்கு. அட, மருதாணியே தான். இந்த புள்ள ஏன் இவ்வளோ தூரம் வந்திருக்கு? சரி, குரல் கொடுத்து தான் பாப்போம். மருதாணி!
அடடா, கயலு ஆடுகளை மேய்ச்சல் கூட்டிட்டு போயிருக்கு போல இருக்கு. வா கயல், உனக்காக தான் இங்க காத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, அங்கேயே இரு புள்ள, இதோ வாரேன்.
சும்மா சொல்லக்கூடாது, கயலு வீட்டு வேலையில இருந்து தோட்ட வேலை பண்ண வேலைன்னு எல்லா வேலைகளையும் ஒண்ணு விடாம பாக்குது இந்த புள்ள.
என்ன மருதாணி, இம்புட்டு தூரம் வந்திருக்க?
கயல், எனக்கு ஒரு உதவி பண்ணு புள்ள.
என்னன்னு தான் சொல்லேன்.
எனக்கு கைமாத்தா கொஞ்சம் காசு தேவைப்படுது புள்ள. ஒரு மாசத்துல திருப்பி கொடுத்துடுறேன்.
அதுக்கு என்ன மருதாணி, வீட்டுக்கு வா புள்ள, எடுத்து தரேன்.
சரி கயல், நல்ல நேரத்துக்கு உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்க.
இதுல என்ன இருக்கு மருதாணி? ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கலனா அப்புறம் என்ன இருக்கு? ஆமா, ஊருக்கு போறியா என்ன?
ஆமா கயல், அண்ணனை பார்க்க ஊருக்கு போறேன். அண்ணன் என்னை வர சொல்லியிருக்கு.
அட, ராஸ் அண்ணாவை பார்க்க போறியா? ஆமா, அவர் எப்படி இருக்காரு? அண்ணி வள்ளி எப்படி இருக்காங்க? பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க?
நல்லா தான் இருக்காங்க புள்ள. ஆனா
என்ன ஆனா என்ன ஆச்சு? விவசாய வேலைகளை எல்லாத்தையும் நல்லபடியா செஞ்சுட்டு இருக்காங்களா இல்லையா?
விவசாய வேலைகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா மகசூல் சரியா கிடைக்க மாட்டேது புள்ள. அதனால இந்த வட்டம் வெள்ளாமை எதுவும் செய்யாம நிலத்தை கிடப்புல போட்டு வச்சிருக்காங்க.
ஏன் மருதாணி, இப்ப எல்லாம் விவசாயிகள் பயன்பெறும் வகையில நம்ம ஊரு வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்துல கூட பல பயனுள்ள தகவல்கள் சொல்றாங்களே, நீங்க அங்கெல்லாம் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறது இல்லையா?
என்ன கயல் சொல்ற? நம்ம ஊர்லயே நமக்கு தேவையான விவரங்களா?
ஆமா மருதாணி, இப்ப கூட அங்கன இது சம்பந்தமான கூட்டம் தான் நடக்க போகுது. வா புள்ள, போய் அங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வருவோம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, விவசாயிகளுக்கு உதவும் வேளாண் திட்டங்கள் குறித்து திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் எஸ் கனகா அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
இன்று நாம் முக்கியமாக பார்க்க போவது என்னவென்றால், என்னென்ன திட்டங்கள் அரசாங்கம் நமது தமிழ்நாடு அளவில் அறிவிக்கின்றது. அப்படி அறிவிக்கும் போது அந்த திட்டங்களை நாம் எங்கு சென்று பார்த்து தெரிந்து கொள்வது, ஒவ்வொரு வருடமும் என்ன மாதிரியான வேளாண் திட்டங்களை அரசு அறிவிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம வேளாண் பட்ஜெட் அப்படின்னு வந்து அறிவித்தது, அது நம்ம விவசாயிகள் அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒவ்வொரு வருஷமும் இப்போ வேளாண் பட்ஜெட்டை உங்களுக்கு வந்து அறிவிப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடியே நமக்கு பாலிசி நோட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கொள்கை வரைவு வந்து முன்னாடி நமக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட்டில் போட்டிருப்பாங்க. இது வந்து நம்ம எல்லாருக்குமானது. எல்லா விவசாயிகள், அறிவியலாளர்கள், மாணவர்கள் யாருனாலும் நீங்கள் வந்து அதை எடுத்து பார்க்கலாம். எந்த மாதிரியான திட்டங்களை அறிவிக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கான முன் வரைவு கொள்கை அது. அந்த மாதிரி அந்த பாலிசி நோட் அப்படின்னு சொல்கிறத வந்து நம்மளோட தமிழ்நாடு அரசு website T N dot G O V dot in அப்படிங்கிற அந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டோட இதில் போய் நீங்கள் வந்து பாலிசி நோட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த பாலிசி நோட் ஒவ்வொரு வருஷத்துக்கும் இருக்கும். அந்த பாலிசி நோட்டில் என்னென்ன முக்கியமாக கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம விவசாயிகள் வந்து சொல்லிகிட்டே இருப்போம் ரொம்ப நாளாக, இந்த மாதிரி திட்டம்லாம் வந்து அறிவிக்கிறாங்க அரசு, அரசு அறிவிக்கிறதோட சரி, ஆனால் வந்து எங்களுக்கு வந்து சேர்றதில்லை அப்படின்னு சொல்வீங்க. இன்னொன்று என்னென்னா, எங்கே இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற அந்த விபரம் தெரியாமலே நம்ம ரொம்ப நாளாக வந்து தேடிட்டு இருப்போம். ஆனால் சில திட்டங்கள் சில குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு மட்டும்தான், குறிப்பிட்ட தாலுகாவுக்கு மட்டும்தான் அப்படியெல்லாம் வந்து அறிவிச்சிருப்பாங்க. நமக்கு அதுவே தெரியாது எந்த திட்டம் எந்த மாவட்டத்துக்கு மட்டும் அறிவிச்சிருக்காங்க, இல்லைன்னா வந்து இந்த திட்டம் எல்லா தமிழகம் முழுக்க அறிவிச்சிருக்காங்களா, எல்லாருக்குமா, இல்லை எல்லா விவசாயிகளுக்குமா. ஏன்னா விவசாயிகள்லையும் சிறு விவசாயி, குறு விவசாயி, பெரு விவசாயி அப்படி தனித்தனியாக இருக்கும். அப்போ எந்த மாதிரியான விவசாயிகளுக்கு இந்த திட்டம் பயனுள்ளதாக இருக்கும், யார் அதை பயன்படுத்திக்க முடியும், இப்படியெல்லாம் வந்து அந்த பாலிசி நோட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பாலிசி நோட் அப்படிங்கிறத பார்த்தீங்கனாலே ஒரு ஒரு திட்டமும் இந்த வருஷத்தோட முடியுது, இல்லை இந்த வருஷத்துக்கு அப்புறமும் ஆரம்பிக்குது அப்படிங்கிற விபரம் முதற்கொண்டு அதுக்கு எவ்வளோ பட்ஜெட், எவ்வளோ வந்து செலவு செய்ய போகுது அரசாங்கம், அந்த செலவில் எவ்வளோ வந்து விவசாயிகளுக்கு மானியமாக கொடுக்க போகிறாங்க, எந்தெந்த மாவட்டங்களில் இதை செயல்படுத்த போகிறாங்க, அந்த மாவட்டத்துலேயுமே சில இடத்துல இந்த பகுதிகளுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லியும் போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து தமிழில் இங்கிலீஷில் ரெண்டுத்துலேயுமே இருக்கும். இந்த பாலிசி நோட்டை நீங்கள் எடுத்து தாராளமாக பார்த்துக்கலாம். ஆனால் அந்த திட்டத்தை எங்கே போய் அணுகி வாங்கணும், இந்த திட்டம் நமக்கும் உள்ளதா, நம்ம பகுதிக்கும் இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் முக்கியமாக இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட வெப்சைட்டில் நம்ம அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அண்ட் வந்து அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்ஷன் கமிஷனரோட கீழே இயங்குகிற எல்லா துறைகளை பற்றியும் அதில் கொடுத்துருப்பாங்க. அப்போ தாராளமாக நம்ம வந்து இதிலேருந்து எடுத்து பார்த்துக்கலாம். இதில் முக்கியமாக இந்த வருஷத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து முதல்ல இருந்தே பயன்பாட்டில் இருக்குது. இந்த திட்டத்தை தமிழ்நாடு நீர்ப்பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டம்னு சொல்லுவாங்க. இது முன்னாடியே ஒரு பத்து வருஷம் முன்னாடி இருந்து இந்த திட்டம் தொடர்ந்து வந்து நம்ம தமிழகத்தில் நிறைய விவசாயிகள் பயன்பெறும்படி வந்து செயல்படுத்திட்டு வராங்க நம்ம அரசாங்கம். ஸோ இந்த திட்டம் முக்கியமாக உப வடிநில பகுதிகள், சப்பேசின்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாவில் மட்டும்தான் வந்து செயல்படுத்துவாங்க. இது எல்லா மக்களுக்குமானது இல்லை, எல்லா கிராமங்களுக்குமானது இல்லை முக்கியமாக. அதனால் அந்த உப வடிநிலத்துக்கு கீழே, உப வடிநிலம் அப்படின்னு சொன்னால் எப்படின்னா, இப்போ காவிரி அப்படின்னு சொல்லுவாங்க. காவிரி முதல்ல வந்து நீர்ப்பாசனம், அந்த ஆறோட பகுதி எங்கெல்லாம் வருதோ அதுக்கு கீழே சில மாவட்டங்களை மட்டும் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாவட்டங்களுக்கு உள்ளார சில தாலுக்கா, சில பிளாக் அது மட்டும் செலக்ட் பண்ணி அதுக்கு கீழே வர்ற கிராமங்களை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அந்த இதில் டெமான்ஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது, அதாவது வந்து உங்களுக்கு செயல்பாட்டு முறையை வந்து செயல் விளக்கமாக சொல்லி காமிப்பாங்க, சொல்லிட்டு கொடுக்கறது. அது வந்து ஃபுல் மானியம் கிடையாது. விவசாயிகளோட எந்த மாதிரி நெல் பயிர் செஞ்சாங்கன்னா அந்த நெல் பயிரை திருந்திய நெல் நடவு சாகுபடி செய்யறதுக்கான தொகையாக வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இடுபொருள்களை மட்டும் வழங்குவாங்க. அது இப்போ வந்து முக்கியமாக நம்மளோட திருவள்ளூர் மாவட்டத்தில் போன வருஷத்தோட முடிஞ்சுது. இப்போ இந்த வருஷம் திரும்பியும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் நம்ம எங்கே போய் அணுகி வாங்குறது, அடுத்த கேள்வி நமக்கு வர்ற முக்கியமான கேள்வி. அது எங்கே அணுகி வாங்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ள வேளாண் ஜேடிஏ ஆஃபீஸ், வேளாண் இணை இயக்குனர் அலுவலகம் போய் நீங்கள் இந்த மாதிரி திட்டங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அங்கே வந்து உங்கள் பகுதிக்கான வேளாண் அலுவலர் யார் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா வேளாண் அலுவலருக்கு வந்து ஒரு ஒரு வேளாண் அலுவலருக்கும் குறைஞ்சது இரநூறு முந்நூறு கிராமங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கும். அதனால் அவரால் எல்லா கிராமங்களுக்கும் வந்து தினமும் வந்து பார்க்குறதுங்கிறது முடியாத ஒரு விஷயம். ஸோ நீங்களே வந்து அவர்கிட்ட வந்து அங்கே போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், யார் என்னோட பகுதிக்கு உள்ள வேளாண் அலுவலர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அவருக்கு கீழே வேளாண் உதவி அலுவலர் இருப்பார். அந்த வேளாண் உதவி அலுவலர் வந்து நீங்கள் என்ன மாதிரியான திட்டங்கள் இருக்குங்கிறத அவரும் வந்து உங்களுக்கு சொல்லுவார். ஸோ அவர் என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் உங்ககிட்ட கேட்குறாரு, முக்கியமாக ஆதார் கார்டு, நீங்கள் சிறு விவசாயியோ இல்லை குறு விவசாயியோ அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் கொடுத்துருப்பாங்கல்ல, சர்டிஃபிகேட். ஸோ அந்த சர்டிஃபிகேட் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் எந்த திட்டத்தில் நீங்கள் வந்து பயன்படுறதுக்கு தகுதியானவங்கன்னு பார்த்துட்டு அந்த திட்டத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து நெல் விவசாயியாக இருந்தாலும் சரி, காய்கறி பயிர்கள் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேறு என்ன மாதிரியான புது முயற்சி ஏதாவது நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதுக்கான நிறைய என்டர்ப்ரூனர், அதாவது நீங்கள் வந்து வேளாண் பிஸ்னஸ் ஏதாவது பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் வந்து நிறைய திட்டங்கள் இன்று நம்ம வந்து அரசாங்க அளவில் இருக்குது. ஸோ அந்த திட்டங்கள் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் முதல் படியே நமக்கு. அப்போ அந்த திட்டங்களை தெரிஞ்சுக்க வேண்டிய இடம் ஒன்று ஜேடி ஆஃபீஸ், அதாவது வந்து அக்ரி ஆஃபீஸில் போய் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று மார்க்கெட்டிங் ஆஃபீஸ். மார்க்கெட்டிங் ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு இப்போ நிறைய உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அமைக்கிறது, ஏற்கனவே உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் வச்சிட்ருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துக்கு வச்சிட்டு இருக்கிறதுல என்ன பிஸ்னஸ்க்கு என்ன ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தனித்தனி திட்டங்களாக வந்து அறிவிச்சிருக்கு அரசாங்கம். ஏன்னா புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கு தனியான ஒரு மானியமும், ஏற்கனவே ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்கிறத என்னால் நடத்த முடியலன்னோ இல்லைனா வந்து அதில் என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள் உங்களுக்கு சந்தைப்படுத்துதலோட வாய்ப்புகள் எங்கெல்லாம் ஏற்படுத்தி தரலாங்கிறதுக்கோ இது எல்லாத்துக்குமே தனித்தனி திட்டங்கள் இருக்குது. இதை நீங்கள் வந்து வேளாண் விற்பனைத்துறையில் போய் அணுகி கேட்கலாம். அங்கேயும் இதே மாதிரி வேளாண் அலுவலர், வேளாண் உதவி அலுவலர் இவங்க எல்லாருமே இருப்பாங்க. உங்கள் பகுதிக்கு அவங்க யார் அப்படிங்கிறத உங்களோட பிளாக் ஆர் உங்கள் தாலுக் இதை சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிராமங்களுக்கு உரியவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவங்க மூலமாக உங்களோட அந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்து வச்சு ரெஜிஸ்ட்ரேஷன் பதிவு பண்ணி வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறமா அவங்க அது வரும்போது உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து தானே முன் வரதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க அலுவலர்கள். ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா அவங்களால ஒரு இரநூறு முந்நூறு கிராமங்களை வந்து கவர் பண்ணி போய் பார்த்து எல்லா விவசாயியும் செலக்ட் பண்ணி எல்லா திட்டங்களையும் அவங்களால கொடுக்க முடியாது. ஸோ எந்த விவசாயி முதல்ல வந்து முந்தி வந்து கேட்குறாங்களோ, அவங்கக்கிட்ட ஏற்கனவே கொடுத்து வச்சுருக்காங்களோ அதை பொறுத்து நீங்கள் அதில் வந்து கொடுக்கும்போது உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணாமல் இந்த டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொடுக்காம நீங்கள் என்ன மாதிரியான பயிர் விளைவிக்கிறீங்க, எந்த மாதிரியான திட்டங்கள் வந்தால் கிடைச்சா உங்களுக்கு நல்லாயிருக்கும், அது மாதிரி நீங்கள் லிஸ்ட் பண்ணியே கொடுத்துடலாம். அப்படி கொடுத்துருந்தீங்கன்னா அது சம்மந்தமான திட்டங்கள் வரும்போது அவங்க உங்களுக்கு அதை ஒதுக்கி கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் விவசாயிகள் ஒருத்தரோ இல்லை ஒரு கிராமத்துக்கு சேர்ந்து மொத்தமாகவோ நீங்கள் வந்து போய் இந்த மாதிரியான திட்டங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வந்து உங்கள் பகுதி விவசாயிகளுக்கு தெரியப்படுத்தி எல்லாருமே இது மாதிரி பதிவு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ரொட்டேஷன் முறையில் கூட ஒவ்வொருத்தரும் வந்து நீங்கள் இந்த திட்டங்கள் மூலமாக பயன்பெறலாம். தமிழ்நாடு நீர்ப்பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டம். இந்த திட்டத்தில் முக்கியமாக மார்க்கெட்டிங், அதாவது நான் சொன்னேன் இல்லையா, புதிய உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அமைக்கிறது, அதுக்கு வந்து நிறைய உதவி பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வந்து அதில் குறைஞ்சபட்சம் ஆயிரம் விவசாயிகள் வந்து அதில் மெம்பராக ஆகணும். அந்த மாதிரி ஆயிரம் விவசாயிகள் மெம்பர் ஆகிட்டு அப்போ உங்களுக்கு வந்து மானிய அவங்களுக்கு வந்து தொகை எவ்வளோன்னா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் தொகை ஒரு விவசாயிக்கு ஆயிரம் ரூபாய். அப்போ ஆயிரம் ரூபாய் நீங்கள் வந்து போடுறீங்க அப்படின்னா அதுவே கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் உங்களுக்கு வந்துடும். அந்த பத்து லட்ச ரூபாயோட அவங்க ஈக்குவலாக வந்து உங்களுக்கு அரசாங்கமே வந்து பத்து லட்ச ரூபாய் உங்கள் நிறுவனத்தின் பேரில் அவங்க உங்களுக்கு முதலீடாக வந்து கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் போடுற ஒரு பத்து லட்சமும் அரசாங்கமே கொடுக்குற ஒரு பத்து லட்சமுமா சேர்ந்து இருபது லட்சம் உங்களுக்கு முதல்லயே வந்து முதலீட்டு தொகையாக கிடச்சிரும். இப்போ இந்த ஆயிரம் விவசாயிகளுக்கும் என்னென்ன பயிர்கள் அவங்க வந்து விளைவிக்கிறாங்க, அந்த பயிர்களை அவங்க வெளியில் போய் விற்பனை பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் விவசாயிகளுக்குள்ளாரையே எப்படி அதை வந்து விற்பனை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற திட்டம் முதற்கொண்டு, அது இல்லாமல் அதை மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்களை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறதுக்கும், அந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது மெஷினரிஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது அது கூட வந்து இந்த திட்டத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல முதலீட்டு அமௌண்ட் அது அப்படிங்கிற ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டுன்னு சொல்லி முதல்ல அது ஒன்று தந்துடுவாங்க. ரெண்டாவது வந்து பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் கிராண்ட் கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் மேக்ஸிமம், டோட்டலாக நாற்பது லட்சம். இந்த பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் கிராண்டில் முப்பது லட்சம் அரசாங்கமே கொடுத்துரும் மானியமாக. பத்து லட்சம் நீங்கள் வந்து இந்த ஆயிரம் விவசாயிகளும் சேர்ந்து பண்ணுற பிஸ்னஸ் அது மூலமாக கிடைக்கிற பணத்தை வந்து நீங்கள் பத்து லட்சம் திருப்பியும் வந்து அதில் போடுற மாதிரி வரும். இது நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்கிற இந்த முதலீட்டு தொகை இருக்கு இல்லையா, இருபது லட்சம், இதில் பேலன்ஸ் அமௌண்ட் இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை காமிச்சு அந்த பணத்தை வாங்கலாம். ஆனால் தொடர்ந்து வந்து நீங்கள் உங்கள் பிஸ்னஸை பண்ணிகிட்டே இருக்கணும். என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா வழிமுறைகளையும் ட்ரைனிங் அப்படின்னு சொல்கிறாங்களே, கெப்பாசிட்டி பில்டிங் ட்ரைனிங்ஸ், இது எல்லாமே கொடுப்பாங்க. முக்கியமாக வந்து இந்த புதிய உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் ஏற்கனவே அமைச்சிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நீங்கள் மெம்பர் ஆகிக்கலாம். அந்த மாதிரி ஏற்கனவே அமைச்சதில் எங்கெல்லாம் வந்து ஆட்கள் கம்மியாக இருக்காங்க, தேவைப்படுறாங்க அப்படிங்கிறப்போ நீங்கள் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணி அந்த மாதிரி அருகாமையில் இருக்கிற புதிய உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் தொடங்கியிருக்கிறவங்களோட சேர்ந்து உங்களோட பொருள்களை தரமாக வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கும் மதிப்பு கூட்டு பொருளாக விற்பனை பண்ணுறதுக்குமான வழிமுறைகளை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்ல வந்த முக்கியமான விஷயம். இது இல்லாமல் வந்து விவசாயிகள் நம்மளோட ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நெல் உற்பத்தி பண்ணுறவங்க தான். நெல்லை வந்து நம்மளால் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மூலமாக நம்ம விற்பனை பண்ணுறதே இல்லை. அப்படி விற்பனை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நேரடியாக நம்ம வியாபாரிக்கிட்ட விற்பனை பண்ணிடுறோம். ஆனால் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொண்டு போய் எங்களுக்கு வைக்கிறதுக்கு முடியல, இல்லைனா வந்து உடனே காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரியெல்லாம் நிறைய வந்து நம்ம விவசாயிகள் சொல்லிகிட்டே இருக்கோம். காலங்காலமாக நம்ம சொல்கிறது இன்னொன்று கொண்டுட்டு போய் வைக்க முடியலங்கிறது. நாங்கள் வந்து ஒரு வேளாண் பொருளியலாளராக இங்கே நாங்கள் பண்ணுற ஆராய்ச்சிகள் மூலமாக நாங்கள் சொல்கிறது என்னென்னா, விவசாயிகள் தனித்தனியாக போகாமல் ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் உங்கள் பக்கத்தில் எது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்போது ஒரு முறை வந்து நீங்கள் வந்து அறுவடை பண்ணுற சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் ஒரு வாரத்துக்குள்ளார அறுவடை பண்ணுவோம். அப்போ எல்லா பொருள்களையும் ஒன்றா கலெக்ஷன் கலெக்ஷன் சென்டர்னு நீங்களே ஒன்று ஆரம்பிக்கலாம். உங்கள் வில்லேஜில் வந்து ஆரம்பித்து, முன்னாடியெல்லாம் களம் சொல்லுவோம் இல்லையா, அந்த களம் மாதிரி நீங்கள் உங்கள் நெல் அறுவடை பண்ணோடனே அந்த எல்லா மூட்டையும் கொண்டு வந்து நீங்கள் ஒரே வண்டி பேசி எவ்வளோ பேர் என்னென்ன எந்த அளவுக்கு வந்து எவ்வளோ குவான்டிட்டி கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட செலவை வந்து பிரிச்சுக்கிட்டு நீங்கள் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை பயன்படுத்தலாம். ஏன்னா அங்கே கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த உடனடியாக காசு தர மாட்டாங்கங்கிறது கிடையவே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு மார்க்கெட் ரேட் என்ன வருது, என்னால் எப்போ கொடுக்கறதுக்கு விருப்பமாக இருக்கோ அப்போ நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அங்கே பிளட்ஜ் லோன் சொல்லிட்டு வட்டி இல்லாத கடன், நீங்கள் எவ்வளோ வந்து உங்களோட நெல் வந்து எத்தனை மூட்டை கொடுக்குறீங்க, எத்தனை டன் நெல் கொடுக்குறீங்களோ அதுக்கு அப்போது ரேட் என்ன மதிப்பு வந்து என்ன வருதோ அதுக்கான தொகையை போட்டு அதில் ஒரு எழுபது பர்சன்ட்டை வந்து உங்கள் அமௌண்ட்டு வந்து கையில் கொடுத்துருவாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். இது நிறைய பேருக்கு அது வட்டி இல்லாமல் வட்டி இல்லாமல் நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் அதை வச்சுக்கலாம். ஆறு மாதத்துக்குள்ளார உங்களுக்கு நல்ல விலை கிடச்சிது அப்படின்னு சொன்னால் நான் இந்த நெல்லை வந்து நான் விற்றுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விற்றுடலாம். அப்படி விற்பனை அவங்க வாங்கிக்கிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு மொத்த பொருளோட அமௌண்ட் எவ்வளவோ அந்த அமௌண்ட்லேருந்து இந்த எழுபது பர்சன்ட்டை கழிச்சிட்டு, முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது வட்டி இல்லாமல் எழுபது பர்சன்ட் அமௌண்ட் நீங்கள் எவ்வளோ வாங்குனீங்களோ அந்த அமௌண்ட்டை கழிச்சிட்டு பேலன்ஸை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இமீடியட்டாகவும் பணம் கிடச்சிரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி குரூப்பாக விவசாயிகள் வந்து சேர்ந்து கலெக்டிவாக சேர்ந்து கொண்டு போய் வைக்கும்போது உங்களுக்கும் வந்து ஏற்றுற கூலி, இறக்குற கூலி, டிரான்ஸ்ஃபர் காஸ்ட்டு அந்த மாதிரியெல்லாம் நிறைய ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறது எங்களோட முக்கியமான நோக்கம். ரெண்டாவது, மின்னணு ரசீது முறையில் வந்து நவீன சேமிப்பு கிடங்குகளை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த மின்னணு ரசீது முறை அப்படின்னு சொன்னால் உங்களோட பொருளை கொண்டு போய் நீங்கள் வந்து இந்த சேமிப்பு கிடங்குல வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அதை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு வந்து என்ன மாதிரியான பொருள் இருக்குது, எவ்வளோ அதுக்கான மதிப்பு, இதெல்லாம் போட்டு ஒரு ரெசிப்ட் வந்து கொடுத்துருவாங்க. இந்த ரெசிப்டை கொண்டு போய் நீங்கள் பேங்க்கில் கொடுக்கும்போது பேங்க் வந்து இம்மீடியட்டாக அதுக்கான லோனை உங்களுக்கு சாங்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த பொருளோட மதிப்பு எவ்வளவோ அதோட மொத்த மதிப்புக்கான இதில் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் இம்மீடியட்டாக வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் உங்களோட சேல்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து கடனாகவும் வாங்கிக்கலாம், இல்லை அரசு எப்போ வந்து அந்த நவீன சேமிப்பு கிடங்குலேருந்து உங்களுக்கு அதை வித்துறாங்களோ, அந்த பொருள்களை வந்து விற்பனை செய்கிறாங்களோ, விற்பனை செஞ்சதுக்கு அப்புறமாவும் நீங்கள் வந்து அந்த பணத்தை வந்து அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய அட்வான்ஸ்டான மார்க்கெட்டிங் இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நம்ம இப்போ கையிலேயே மொபைல்லையே எல்லாமே எல்லா ஆப்ஸும் இருக்குது. உழவன் ஆப்னே சொல்லி ஒரு அதுவும் அரசு அறிமுகப்படுத்தி உள்ளது ஆப். அதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களோட எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வு, அதாவது பிரச்சனைகள் இந்த சென்ஸ் உங்களோட நெல்லில் வந்து பூச்சி வந்துருச்சு, நோய் வந்துருச்சு, அதுக்கு என்ன போடணும், இல்லை இந்த சீசனில் என்ன போடலாம், இல்லை குருவைனா குருவையில் வந்து என்ன மாதிரியான ரகங்கள் போடலாம், இது எல்லாத்துக்குமான அட்வைசரியை போக இப்போ மார்க்கெட்டிங்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்லேயே நீங்கள் வந்து என்கிட்ட இவ்வளோ பொருள் இருக்குது, இதை வந்து நான் சேல் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதில் வந்து பதிவிடலாம். அப்படி பதிவிடும்போது யாருக்கு அது தேவையோ அவங்க அதை வாங்கிக்கிறாங்க. அதை வந்து உங்களை அணுகி அவங்க வாங்கிக்கிற மாதிரியான அணுகுமுறைகள் எல்லாத்தையும் செயல்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை நம்மக்கிட்டனா, நம்மக்கிட்ட இருக்கிறது ரொம்ப குறைவான அளவு தான். ஒரு ஒரு விவசாயியாக நீங்கள் அப்படி பதிவிடும்போது அது நம்மளால் முடியாத ஒரு காரியமாகவும், கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்போது யாருக்கும் வாங்குறதுக்கும் வியாபாரிகளோ இல்லை யாருக்கு தேவையோ அவங்க அதை பல்கான குவான்டிட்டியாக இருக்கும்போது தான் நம்மளை அணுகுவாங்க வாங்குறதுக்கு. அதனால் எப்போவுமே நாங்கள் சொல்கிறது கலெக்டிவ் ஃபார்மிங் தான். நீங்கள் எல்லாரும் வந்து ஒரே பயிர்கள் செய்கிற விவசாயிகள் ஒருங்கிணைந்து அதை வந்து எங்ககிட்ட இவ்வளோ குவான்டிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் போடணும். ஸோ நம்மளோட ஒற்றுமை அண்ட் கலெக்டிவ் ஃபார்மிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது ஈஸியாக வந்து மார்க்கெட்டிங்கில் நீங்கள் லாபம் பார்க்கலாம். எப்போவுமே விவசாயம் அது லாபகரமான தொழிலாக மாற்றுறதுக்கான நிறைய திட்டங்களை அரசு அறிவிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிறதும் அதை வந்து பயன்படுத்த வைக்கிறதும் நம்மளோட கடமை. ஸோ இதை வந்து நீங்கள் நல்லபடியாக பயன்பெற்று இந்த திட்டங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து விவசாயத்தில் நல்ல லாபத்தை ஈட்டுமாறு நாங்கள் வந்து உங்களை கேட்டுக்கிறோம்.
இதுவரை விவசாயிகளுக்கு உதவும் வேளாண் திட்டங்கள் குறித்து திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் எஸ் கனகா அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
என்ன மருதாணி, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா?
கயல், எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன். கேட்டது மட்டும் இல்லாம குறிப்பும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த விவரங்கள் எல்லாத்தையும் ஊருக்கு போனதும் அண்ணன் கிட்ட ஒண்ணு விடாம எடுத்து சொல்ல போறேன்.
ஆமா மருதாணி, விவரம் அறிஞ்சு விவசாயம் பார்க்கும்போது நாம எதிர்பார்க்கிற மகசூலை நாம எடுக்க முடியும்.
ஆமா கயல், நீ சொல்றதும் சரிதான். விவசாயம் செழிக்கவும் நம்ம வாழ்வாதாரம் மேம்படவும் இவங்க சொன்ன வழிமுறைகள் ரொம்ப பயனுள்ளதா இருக்கு.
இத நீ ராசு அண்ணங்கிட்ட சொன்னா மட்டும் பத்தாது. உன்கிட்ட இருக்கிற நிலத்தை நீயும் கிடப்புல போட்டு வச்சிருக்க பாரு, அதுலயும் ஏதாவது கொஞ்சம் பயிர்களை போடுற வழிய பாரு.
ஆமா கயல், நல்ல நேரத்துல ஞாபகப்படுத்தின. ஊருக்கு போயிட்டு வந்ததும் நானும் விவசாய வேலைகளை ஆரம்பிக்கிறேன் கயல். அதோட உன்னை போலவே நானும் சொந்த காலில் நிக்க போறேன்.
கண்டிப்பா புள்ள, எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும், அதுதான் எனக்கு தேவை. அப்ப நம்ம புறப்படுவோமா?
சரி கயல்.
கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா, புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா, தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே வழி உண்டு மயங்காதே. தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே வழி உண்டு மயங்காதே. கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல் விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி, உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அன்பார்ந்த விவசாயிகளே, உலகில் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் வளரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப உணவு வழங்குதல் ஆகும். இது எப்படி சாத்தியமாகும்? ஒன்று, உணவு உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும், அல்லது இதற்கு மாற்றாக உற்பத்தி செய்ததை பாதுகாக்க வேண்டும். இந்தியாவில் அறுவடை பின்சார் இழப்பு சுமார் தொன்னூற்று மூன்றாயிரம் கோடி என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இவை அறுவடையின் போதும் அவற்றை கையாளும் போதும் சேமிக்கும் போதும் ஏற்படுகிறது.
இந்தியாவில் குறைந்த அளவு நிலமுடைய விவசாயிகள் எண்பது சதவிகிதம் ஆவர். இவர்கள் சரியான அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்களை கடைபிடிக்காமை, நல்ல வேளாண்மை உத்திகளை கையாளும் திறன் இல்லாமை, விற்பனை பற்றிய அனுபவம் இல்லாமையால் குறைந்த அளவே லாபம் பெறுகின்றனர். தற்போது உலக அளவில் இந்தியா அதிக வேளாண் விளைபொருட்களை உற்பத்தி செய்தாலும் ஊட்டச்சத்து பாதுகாப்பின்மையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அறுவடை பின்சார் இழப்புகளை தவிர்த்தால் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பின்மையை எளிதாக எதிர்கொள்ளலாம். அறுவடை பின்சார் தொடர் சங்கிலி நான்கு முக்கிய கட்டங்களை உள்ளடக்கியது. அறுவடை, முதல்நிலை பதப்படுத்துதல், சேமித்தல் மற்றும் பயிர் பாதுகாப்பு, பதப்படுத்துதல் மற்றும் சந்தை தொடர்புகள் ஆகியவை. இந்த நான்கு முக்கிய கட்டங்களில் ஏதாவது ஒன்றில் தவறினாலும் இழப்புகள் ஏற்படும். அறுவடை மற்றும் முதல்நிலை பதப்படுத்துதலில் இழப்புகள் ஏற்பட்டால் அதிக பாதிப்பினை விளைவிக்கும். குறைந்த உற்பத்தி மற்றும் அறுவடைக்கு முன் பின் ஏற்படும் இழப்புகள் சிறு குறு விவசாயிகளை பெருமளவில் பாதிக்கும். நல்ல அறுவடை பழக்கங்கள் மற்றும் முதன்மை பதப்படுத்துதலான கதிரடித்தல், தரம் பிரித்தல் மற்றும் பருவநிலை மாறுபாடுகள் ஆகியவை பயிர்களின் ஆயுட்காலத்தை அதிகரித்து அறுவடை பின்சார் இழப்புகளை குறைக்கும். அறுவடை மற்றும் அறுவடைக்கு பின் இயந்திரங்களை கொண்டு பதப்படுத்துதல் மூலம் விவசாயிகள் நல்ல வருமானத்தை பெறலாம். அறுவடைக்கு பின் அழுகுதல், பூச்சி மற்றும் நோய்களினால் ஏற்படும் இழப்புகளை முறையான சேமிப்பு கட்டமைப்புகள் மற்றும் பயிர் பாதுகாப்பு முறைகள் மூலம் தவிர்க்கலாம். உணவு பதப்படுத்தும் தொழிலில் இந்தியா ஐந்தாவது இடத்தில் உள்ளது. உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலையானது அமைப்பு சாரா துறையினரிடம் அதிக அளவு இருப்பதால் பெரும்பாலான விவசாயிகளுக்கு பதப்படுத்துதல், வர்த்தகம் மற்றும் வணிக முத்திரை ஆகியவற்றில் போதிய அனுபவம் இல்லாமல் இருக்கிறது. உணவுப் பொருட்கள் வீணாகாமல் நீண்ட நாள் பயன்படுத்துவதற்கு பதப்படுத்துதல் தொழில்நுட்பம் பயன்படுகிறது. நமது நாட்டில் எழுபத்தி ஐந்து சதவீத மக்கள் கிராமப்புறங்களில் வசிக்கின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் விவசாயத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவசாயம் ஒரு லாபகரமான தொழிலாக இருக்க வேண்டுமென்றால் விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும். இதற்கு வேளாண் பெருமக்கள் தங்கள் விளைபொருட்களை அப்படியே விற்காமல் மதிப்பு கூட்டிய பொருட்களாக மாற்றி விற்றால் அதிக பயன் பெறலாம். பழங்கள் மற்றும் காய்கறிகளை உற்பத்தி செய்யும் விவசாயிகள் தனியாகவோ அல்லது கூட்டாகவோ பதப்படுத்தும் தொழிற்கூடங்களை நிறுவி பழங்கள் மற்றும் காய்கறிகளை பதப்படுத்தி விற்றால் அதிக வருமானம் ஈட்டலாம். பதப்படுத்தப்பட்ட உணவு பண்டங்களுக்கு உள்நாட்டு சந்தையில் அதிக வரவேற்பு கூடி வருகின்றது. இவற்றிற்கு பலவிதமான காரணங்கள் கூறப்படுகின்றன. அதிகரித்து வரும் தனிமனித வருமானம், பெருகி வரும் நகர்ப்புறங்கள், குடும்ப வருமானத்தை பெருக்க அதிக அளவில் பெண்கள் வேலைக்கு செல்வது, ஆண்டுதோறும் கூடி வரும் அதிக அளவு செலவழிக்கும் திறனுள்ள நகர்ப்புற நுகர்வோர்கள் போன்ற காரணங்களால் பதப்படுத்தப்பட்ட உணவுகளின் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. பழங்கள் மற்றும் காய்கறிகளை உரிய முறையில் பதப்படுத்தி விற்பனை செய்வதன் மூலம் அதிக லாபம் பெறலாம்.
வாசனை பயிர்கள் வெப்பமண்டல நாடுகளின் முக்கிய பயிராகும். உலக அளவில் இந்தியா வாசனைப் பொருட்கள் விளைச்சலில் அறுபத்தி ஒரு சதவிகிதமும் ஏற்றுமதியில் முப்பத்தொன்பது சதவிகிதமும் கொண்டுள்ளது. வாசனைப் பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் மசாலா பொடிகளை நம் அன்றாட வாழ்வில் தினமும் பயன்படுத்தி வருகிறோம். நேரமின்மை, வேலைக்கு செல்லும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு போன்ற காரணங்களினால் சிறுதொழில் முறையில் மசாலா பொடி தயாரிக்கும் தொழில் வளர்ச்சி அடைந்துள்ளது. வீட்டில் இருந்தபடியே முக்கிய தொழிலாகவும் பகுதி நேர தொழிலாகவும் செய்யலாம். தயார்நிலை உணவுப் பொருட்கள் அதிகப்படியான இடத்தை வகிக்கின்றன. கடந்த நூற்றாண்டிலிருந்தே உடனடி தயார்நிலை உணவுப் பொருட்கள் உற்பத்தி இந்தியாவில் அதிகரித்து உள்ளது. தொழிற்புரட்சியின் காரணமாக இவை அதிக அளவு உயரலாம். தயார்நிலை உணவுப் பொருட்கள் என்பவை குழந்தைகளுக்கான இணை உணவு, பிழியப்பட்ட பொருட்கள், ஆரோக்கிய உணவு, மசாலா பொருட்கள், சட்னி மற்றும் தீனி வகைகளை உள்ளடக்கியது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் அடுமனைப் பொருட்களின் விற்பனையும் அதிகரித்துள்ளது. இதில் நாற்பத்தி எட்டு சதவிகிதம் கிராம மக்களால் விரும்பி உண்ணப்படுகிறது. அடுமனைப் பொருட்களில் ரொட்டிதான் அதிக அளவில் மக்கள் விரும்பும் பொருளாகும். ஆகவே மிகச்சிறிய முதலீட்டில் ரொட்டி, பிஸ்கட், பஃப்ஸ், கேக் வகைகள் தயார் செய்யலாம். அறுவடை பின்சார் இழப்புகள் என்பது பயிர்களில் மட்டும் கிடையாது, பால் உற்பத்தியிலும் இந்த இழப்புகள் உள்ளன. மீன் மற்றும் இறைச்சியிலும் கூட அறுவடை பின்சார் இழப்புகள் ஏற்படுகிறது. இந்த இழப்புகளை தடுப்பதற்கு பதப்படுத்துதல் தொழில்நுட்பம் முக்கிய பங்காற்றுகிறது. முன்பு மீன் மற்றும் இறைச்சிக்கு உலர வைத்தல்தான் சிறந்த பதப்படுத்துதல் முறையாக இருந்தது. புதிய தொழில்நுட்பத்தால் பத்து முதல் ஐம்பது சதவிகிதம் வரை மீன்கள் மற்றும் இறைச்சியை பதப்படுத்தலாம். வணிக ரீதியில் பதப்படுத்துவதால் பல நன்மைகள் உள்ளன. விவசாய பெருமக்கள் அதிக வருமானம் ஈட்டலாம். உற்பத்தி காலங்களில் ஏற்படும் சேதாரங்களை குறைக்கலாம். அதிக அளவு வேலைவாய்ப்புகளை உருவாக்க உதவியாக இருக்கும். பண்டங்களை ஏற்றுமதி செய்வதன் மூலம் நாட்டிற்கு அந்நிய செலாவணியை பெறலாம். எனவே விவசாய பெருமக்கள் அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நல்ல வருமானம் பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.